சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். கரை கண்டன் கழலடி காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நன்னகராய இருக்குவேலூர்தனில் நல்குரவாய் பொன்னகராயனல் தில்லை புகுந்து புலிச்சரத்து மன்னவராய அரற்கு நல் புல்லால் விளக்கெரித்தான் கல்நவில் தோளெந்தை தந்தை பிரான் எம் கணம்புல்லனே. பையரவம் மணியாரம் அணிந்தார்க்கு பாவணிந்த ஐயடிகள் காடவனார் அடியினை தாமரை வணங்கி கையணிமான் மழு உடையார் கழல் பணி சிந்தனை உடைய செய்தவத்து கணம்புல்லர் திருத்தொண்டு விரித்துரைப்பாம். திருக்கிளர் சீர்மாடங்கள் திருந்து பெரும் கொடி நெருங்கி பெருக்குவட வெள்ளாற்று தென்கரை பால் பிறங்கு போலில் வறுக்கை நெடும் சுளை பொழித்தேன் மடு நிறைத்து வயல் விளைக்கும் இருக்குவேளூர் என்பது இவ்வுலகில் விளங்கு பதி. அப்பதியில் குடி முதல்வர் கதிபராய் அளவிறந்த எப்பொருளும் முடிவறியாய் எய்து பெரும் செல்வத்தார் ஒப்பில் பெரும் குணத்தினால் உலகில் மேம்பட நிகழ்ந்தார். மெய்ப்பொருளாவன ஈசர் கழலென்னும் விருப்புடையார் தாவாத பெரும் செல்வம் தலை நின்ற பயன் இது என்று ஓவாத ஒளி விளக்கு சிவன் கோயில் உள்ளெரித்து நாவார பரவுவார் நல்குரவு வந்தெய்த தேவாதி தேவர் பீரான் திருத்தில்லை சென்றடைந்தார். தில்லை நகர் மணிமன்றுள் ஆடுகின்ற சேவடிகள் அழ்கிய அன்புடன் இறைஞ்சி அமர்கின்றார். புறம் எரித்த வில்லியார் திருப்பூலி சரத்தின் கண் விளக்கெரிக்க இல்லிடை உள்ளன மாறி எரித்து வரும் அந்நாளில் ஆய செயல் மாண்டதன் பின் அயலவர்பால் இறப்பஞ்சி காய முயற்சியில் அறிந்த கணம்புல்லு கொடு வந்து மேய விலைக்கு கொடுத்து விலை பொருளால் நெய் மாறி தூய திரு விளக்கெரித்தார். துளக்கு அருமை தொண்டனார். இவ்வகையால் திருந்து விளக்கு எரித்து வர அங்கொரு நாள் மெய் வருந்தி அறிந்தெடுத்து கொடுவந்து விற்கும் புல் எவ்விடத்தும் விலை போகாது ஒளியவும் இப்பிணி ஒளியார். அவ்வெறி புள்ளினை மாட்டி அணிவிளக்காயிட எரிப்பார். முன்பு திரு விளக்கெரிக்கும் முறையாமம் குறையாமல் மென்புல்லும் விளக்கெரிக்க போதாமை மெய்யான அன்புரிவார். அடுத்த விளக்கு தம் திருமுடியை என்புருக மடுத்தெரித்தார் இருவினையின் தொடக்கறுத்தார் தங்கள் பிரான் திருவுள்ளம் செய்து தலை திருவிளக்கு பொங்கி அன்புடன் எரித்த பொருவில் திரு தொண்டர்க்கு மங்களமாம் பெரும் கருணை வைத்தருள சிவலோகத்து எங்கள் பிரான் கணம்புல்லர் இனிதிரைஞ்சி அமர்ந்திருந்தார். மூரியார் களி உலகின் முடியிட்ட திருவிளக்கு பேரியாறு அணிந்தார்க்கு எரித்தார்தம் கழல் பேணி வேரியார் மலர்ச்சோலை விளங்கும் திருக்கடவூரில் காரியார் தாம் செய்த திருத்தொண்டு கட்டுரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கணம்புல்ல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.